யாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் தேவன் யாக்கோபை நோக்கி நீ எழுந்து வெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடிப்போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிப்பீடத்தை உண்டாக்கு என்றார் அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடே கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணிக்கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள் நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள் எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்த வழியிலே என்னோட கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு வலிப்பிடத்தை உண்டாக்குவேன் என்றான் அப்பொழுது அவர்கள் தங்கள் கையில் இருந்த எல்லா அந்நிய தெய்வங்களையும் தங்கள் காதணிகளையும் யாகோபிடத்தில் கொடுத்தார்கள் யாகோபு அவைகளை சீகேம் ஊர் அருகே இருந்த ஒரு கர்பாலி மரத்தின் கீழே புதைத்து போட்டான் பின்பு பிரயாணம் புறப்பட்டார்கள் அவர்களை சுற்றிலும் இருந்த பட்டணத்தாருக்கு தேவனாலே பயங்கரம் உண்டானதினால் அவர்கள் யாகோவின் குமாரரை பின்தொடராதிருந்தார்கள் அவனோட ஒரு பலிப்பீடத்தை கட்டி சகோதரனுடைய முகத்துக்கு தப்பி போது அங்கே தனக்கு தேவன் தரிசனமானபடியால் அந்த ஸ்தலத்திற்கு ஏல் பெத்தேல் என்று பெயரிட்டான் ரெபேக்காலின் சாதியாகியால் மறித்து பெத்தேலுக்கு இருந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் அடக்கம் அலோன் உண்டாயிற்று யாக்கோபு தேவன் அவனுக்கு மறுபடியும் தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்து இப்பொழுது உன் பேர் யாகோபு இனி உன் பேர் யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பேரிட்டார் பின்னும் தேவன் அவனை நோக்கி நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் நீ பழுகிப் பெருகுவாயாக ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும் ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன் உனக்கு பின் உன் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி தேவன் அவனோட பேசினிருந்து அவனை விட்டு எழுந்தருளி போனார் அப்பொழுது யாகோபு தன்னோட அவர் பேசின ஸ்தலத்திலே ஒரு கற்றூனை நிறுத்தி அதன் மேல் வான பலியை ஊற்றி என்னையையும் வார்த்தான் தேவன் தன்னோட பேசின அந்த ஸ்தலத்திற்கு யாகோபு பெத்தேல் என்று பெயரிட்டான் பின்பு பெத்தேலை விட்டு பிரயாணம் புறப்பட்டார்கள் எப்பிராத்தாவுக்கு வர இன்னும் கொஞ்ச தூரம் இருக்கும்போது ராகேல் பிள்ளை பெற்றாள் பிரசவத்தில் அவளுக்கு கடும் வேதனை உண்டாயிற்று பிரசவிக்கும்போது அவளுக்கு கடும் வேதனையாய் இருக்கையில் மருத்துவச்சி அவளை பார்த்து பயப்படாது இந்த முறையும் புத்திரனை பெறுவாய் என்றாள் மரண காலத்தில் அவள் ஆத்துமா பிரியும்போது அவள் அவனுக்கு பெனோனி என்று பெயரிட்டாள் அவன் தகப்பனோ அவனுக்கு பென்யமீன் என்று பெயரிட்டான் ராகில் மறித்து பெத்லகேம் என்னும் எப்பிராத்தா ஊருக்கு போகிற வழியிலே அடக்கம் பண்ணப்பட்டாள் அவள் கல்லறையின் மேல் யாக்கோபு ஒரு தூணை நிறுத்தினான் அதுவே இந்நாள் வரைக்கும் இருக்கிற ராகேலுடைய கல்லறையின் தூண் இஸ்ரவேல் பிரயாணம் பண்ணி ஏத்தேர் என்கிற கோபுரத்திற்கு அப்புறத்தில் கூடாரம் போட்டான் இஸ்ரவேல் அந்த தேசத்தில் தங்கி குடியிருக்கும் போது ரூபன் போய் தன் தகப்பனுடைய மறுமனையாற்றியாகிய பில்காலோடே சயனித்தான் அதை இஸ்ரவேல் கேள்விப்பட்டான் யாகோபின் குமாரர் பன்னிரண்டு பேர் யாகோவின் மூத்த மகனாகிய ரூபன் சிமியோன் லேவி யூதா இசக்கார் செபுலோன் என்பவர்கள் லேயால் பெற்ற குமாரர் யோசேப்பு பென்யமின் என்பவர்கள் ராகேல் பெற்ற குமாரர் தான் நத்தலி என்பவர்கள் ராகேனுடைய பணிவிடைக்காரியாகிய பில்கால் பெற்ற குமாரர் காக் ஆசேர் என்பவர்கள் பணிவிடைக்காரியாகிய சில்பால் பெற்ற குமாரர் இவர்களே யாகோபுக்கு பதான் அறாமிலே பிறந்த குமாரர் பின்பு யாக்கோபு அர்பாவின் ஊராகிய மம்ரேக்கு தன் தகப்பனாகிய இடத்தில் வந்தார் அது ஆபிரகாமும் ஈசாக்கும் தங்கியிருந்த எபிரோன் என்னும் ஊர் ஈசாக்கு பிரித்தாப்பியமும் பூரண ஆயுசம் உள்ளவனாகி நூற்றென்பது வருஷம் ஜீவித்திருந்து பிராணன் போய் மறித்து தன் ஜனத்தாரோடு சேர்க்கப்பட்டான் அவன் குமாரராகிய ஏசாவும் யாகோவும் அவனை அடக்கம் பண்ணினார்கள்